வரலாற்றில் முதல் முறையாக உங்களுடைய தமிழர் வர்த்தக சங்கம் ஒரு நத்தார் சந்தை.
டிங்கிரு டிங்காலே மீனாட்சி டிங்கிரு டிங்காலே.
செய்யாட்டி இந்த மார்ஷையே மூடுவோங்கிற ஒரு அளவுக்கு மிரட்டல்கள்லாம் வந்தது.
Wish you all very happy, happy Merry Christmas.
வணக்கம் நத்தார் தாத்தா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம்.
தாத்தா நல்லா
சந்தோஷமா இருக்கேன். உங்களை மீட் பண்ணதே எல்லாத்தையும் விட சந்தோஷமா இருக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அகற்ற சொல்லி பயங்கர பிரஷர்லாம்
இங்க வந்து ப- பனக்காய் பணியாரம் இருக்கு, ஆடி கூழ் இருக்கு, ராசவள்ளி கிழங்கு இருக்கு.
எல்லாரும் இதுல கலந்துட்டு இந்த இந்த தடங்களை அகற்றுவதற்கு எங்களுக்கு.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற வந்து லாச்சப்பல்ல வந்து நத்தார் சந்தை போட்டிருக்கிறோம். அதாவது முதல் முதல் தர வந்து இந்த முறை நத்தார் சந்தை போட்டிருக்கிறோம். நம்மளுடைய லாச்சப்பல் தமிழர் வர்த்தக சங்கம் தான் இந்த நத்தார் சந்தையை போட்டிருக்குது. நீங்க பாருங்க, எங்களோட அடுத்தது இணைஞ்சிருக்கிறது தமிழ் கிரவர். வணக்கம் நத்தார் தாத்தா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கா?
தாத்தா நல்லா இருக்கிறீங்களா?
சுகமா இருக்கிறோம். நீங்கள் ஆ எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கிறோம். பிரான்சின் வரலாற்றில் முதல் முறையாக உங்களுடைய தமிழர் வர்த்தக சங்கம் ஒரு நத்தார் சந்தையை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏற்பாடு பண்ணி அது என்னன்னு சொல்ற சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. எங்களுடைய ஆக்கள் செய்கிற வேலை ஆ வார்த்தை இல்லைன்னு சொன்னால் வார்த்தை தேடி கண்டுபிடிக்க முடியாது.
வார்த்தை இல்லையா? அப்ப விடுங்க, வார்த்தை இல்லாட்டி. ஆ
எங்களுடைய ஆக்கள், எங்களுடைய தமிழ் பொடிகள், எங்களுடைய தமிழ் ஜனம் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படுத்தினது ஒரு உலக சாதனை என்று தான் சொல்லணும்.
ஆ எங்களோட நிறைய தமிழர்கள் வந்து முறை நத்தாரா கொண்டாடினோம்.
ஆ
ஊர்கள்ல கூடுதலா வந்து கன்னியாகுமரி பக்கம், எங்களுடைய மடு பக்கம் எல்லாம் பெரிய சிறப்பா நடக்கிறது.
ஆ
அவைக்கண்டு தனி கலாச்சாரங்கள் எல்லாம் இருக்குது. என்ன இல்ல?
ம் ம் போய் பார்ப்போம் என்ன.
ஓ வாங்க காணொலிக்குள்ள போவோம்.
சரி, நான்
நத்தார் தாத்தா இங்க வாங்க. நத்தா தாத்தா எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
jaffna
Yazhpanam நத்தா தாத்தாவா?
jaffna jaffna.
ஆ ஆ என்ன செய்ய போறீங்க இன்றைக்கு?
ஜப்னால இருந்து பிரான்ஸுக்கு வந்திருக்காரு. இப்போ பிரான்ஸில் வந்து
இன்றைக்கு நாங்கள் வந்து என்ஜாய் பண்ண போகிறோம் கிறிஸ்மஸ்.
என்ஜாய் பண்ண போறீங்களா இல்லாட்டி பிள்ளைகளுக்கு வந்து பரிசுகள் கொடுக்க கொடுக்க இல்லை இன்றைக்கு?
ஆ பிள்ளைகளுக்கு கொடு தரையில் இல்லை, பரிசு கொடுக்கணும் தரையில்.
பரிசுகள் ஒன்றும் தர இல்லையா?
ஒரு அரை மணி நேரத்தில் கொடுக்க போகிறோம்.
டொய் டொய் நம்ம டொய் டொய்
டோய் பாக்கெட்டுகள்,
ம்
எல்லாம் கொடுப்போம்.
கண்டோஸ்கள்
தாத்தாக்கு ஏதாவது நத்தார் பாட்டுகள் தெரியுமா?
எங்கே தரையில் எனக்கு
நீங்களாம் தரணும் உங்களுக்கு.
நான் தந்தத்தை கொடுக்கல. அது ஆ நத்தார் படோ சரி.
ஆ நத்தார் தாத்தாக்கு பாட்டுகள் தெரியுமா? நத்தார் பாட்டுகள் ஒரு ஒன்று பாட்டுங்களேங்க அப்ப.
ஆ ஏ டிங்கிரு டிங்காலே மீனாட்சி டிங்கிரு டிங்காலே உலகம் போற போக்க பாரு தங்கமத்தினாலே. வேணா ரத்த பாட்டு வேணா.
அப்படியா? எனக்கு தெரியல அது நத்தார்
அது
நத்தார் வாராரு கிறிஸ்மஸ்,
பாட்டான்னு.
அது வராரு எல்லாருக்கும் கதவு கிறிஸ்மஸ் வராரு.
நத்தார் வாராரு, நத்தார் வாராரு கிறிஸ்மஸ், நத்தார் தாராரு.
Désolé, désolé, il n'y a pas de cadeau.
நன்றி. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ம் எப்படி போய் கொண்டிருக்கிற நத்தார் வியாபாரங்கள் எல்லாம்?
சுமாரா போய் கொண்டிருக்குது.
ஆ
போக ஒன்று இல்லை, தெரியாதா? நாளை நாளண்டைக்கு தான் சனி ஞாயிறு கொஞ்சம் ஸ்பெஷலாக வீக்கெண்டுக்கு.
உங்களுடைய கருத்து என்ன இந்த நத்தார் தமிழர் நத்தார் சந்தையை பற்றி?
இது முதல் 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 தடவை அவியல் செய்யணும். இனி அடுத்தடுத்த முறைக்கு இன்னும் சனம் கூட வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது இது வந்து பிஆர்ஓவால் நடத்தப்படுற ஒரு அசோசியேஷனுக்கு போகுது நூறு வீதம்.
ஓகே, இது வந்து அசோசியேஷனுக்கு போகுது என்ன இதெல்லாம் எடுக்கிறதில்ல?
அப்பதான்
அப்ப என்ன வித்தியாசமா ஊர்ல வந்து இப்படி நத்தார் சந்தைகள் போடுற நீங்களா அங்கட ஈழ ஈழத்துல?
ஈழத்துல அங்க அங்க போடுவாங்க, போடுறதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆ, ஆனா சாப்பாடு எல்லாம் வந்து இப்ப மற்ற போடுற சாப்பாடு இல்லை. இங்க வந்து ப- பனக்காய் பணியாரம் இருக்கு, அந்த ஆடி கூழ் இருக்கு, ராசவள்ளி கிழங்கு இருக்கு, மற்ற நத்தார் அந்த கேக் இருக்கு.
ரிச் கேக் வச்சிருக்கீங்க. ரிச் கேக் கூடுதலா சாப்பிடுவீங்களா? ரிச் கேக்னு சொல்லி சாப்பிடல இருக்கா? ஆ ஓகே, நத்தார் கேக் வந்து அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு செய்யறது
இது இதுதான் Christmas cake.
மற்றது
Christmas cake. Okay,
மற்ற கிரைப் இருக்கு.
இல்ல எல்லா பழ வகைகளும் போட்டுருக்காங்க.
ரிச் கேக்குன்னு சொல்றல ஊர்ல, அப்படியா? ரிச் கேக்
ரிச் கேக்குன்றது அது வந்து அந்த கல்யாண வீட்டுக்கு கொடுக்குற
அது வேற.
கல்யாணம் விட்டு செய்யறது, கிறிஸ்மஸ்க்குன்னு செய்யறது, இந்த வைனுக்குள்ள ஊற விட்டு எல்லாம் செய்யறது தானே?
இது. இது கிறிஸ்மஸ் கேக்குன்னு நாங்கள் அதுக்குண்டு இல்ல இல்ல அது அதுக்கு அது ரிச் கேக்,
அது அது ரிச்சி
ஆ ஓகே,
அது ரிச் கேக். இது கிறிஸ்மஸ் கேக்குக்கு நார்மலா பாவிக்கிறதுண்டா எல்லாரும் அல்கோஹால் பாவிக்க மாட்டேன்னு தானே.
அது வந்து
ரிச் கேக்குண்டா சும்மா வச்சு வச்சு அதை வச்சு வச்சு சாப்பிடலாம். இதுவும் ஒரு ஒரு கிழமைக்கு பிறகு கொஞ்சம் இதாக போயிடும். அனைவருக்கும்
நத்தார் புது வருடம்.
நத்தார் வாழ்த்துக்கள், நத்தார் புது வருட வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. இந்த நத்தார் சந்தையை பற்றி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ஆமா,
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு?
இந்த நத்தார் ச- சந்தை வந்துட்டு ஒரு நம்மளுடைய தமிழர்களும் இங்க உள்ள அஹ், இந்த நாட்டுல இருக்கிற இந்த பிரெஞ்சுக்காரர்களும் சேர்ந்து புது மாதிரியா ஒரு சேர்ந்து ஒரு விழாவை கொண்டாடணும்ட்டு ஒரு எண்ணம் வந்தது. இதனால நமக்குள்ள உள்ள ஒற்றுமைகள் ஓங்கும், வ- வ- வர்த்தகம் பெருக்கும்ங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த இத முயற்சியை எடுத்து செயல்படுத்த ஆரம்பிச்சேன். செயல்படுத்த ஆரம்பிச்ச ரெண்டாவது நாளே பெரிய தடங்கல்கள் எல்லாம் அரசியல் ரீதியாகவும் அஹ், இந்த இந்த பாரிஸ் பத்து மேரி ரீதியாகவும் எனக்கு வந்து அஹ், குழந்தைகளுக்கு ஆசையாக அருமையாக செய்யப்பட்டிருந்த சில சில விளையாட்டுகளை அகற்றச் சொல்லி பயங்கர ப்ரெஷர்லாம் வந்து அதுல வந்துட்டு செய்யாட்டி இந்த மார்ச்சையே மூடுவோங்கிற ஒரு அளவுக்கு மிரட்டல்கள்லாம் வந்தது.
முதல்ல இருந்து அவங்கள ஆத்தரைசேஷன் பண்ணி தானே எடுத்தீங்க?
எல்லா எல்லாத்துக்கும் தேவையான உறுதிப்படி எல்லா அதுக்கான ஆன பேப்பர்கள் எல்லாம் வச்சு அபிஷியலா தான் எல்லாம் செய்தது. ஆனா அவங்க வந்துட்டு ஆயிரத்தெட்டு காரணம் காரணம் சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட பவர் இருக்கு, அது இருக்கு. ஆனா அதுக்கு நாம தமிழர்கள் எந்த வகையிலையும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை ப்ரூவ் பண்ணணுங்கிறது எனக்கு ஒரு வெறியாயிடுச்சு. அதனால அவங்க சொன்னபடி அவங்க சொன்ன அந்த சில விளையாட்டுகள், குழந்தைகள் ஆசையா விளையாடி கொண்டிருந்த விளையாட்டுகளை உடனடியாக எடுத்துட்டு அதற்கு நாம எந்த விதத்திலையும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை ப்ரூவ் பண்ணும்படியா புதிதான விளையாட்டுகளை மூன்று மணி நேரத்தில் நாங்கள் மாற்றி அமைத்து இந்த வர்த்தக அஹ், நத்தார் சந்தத்தை சந்தையை அஹ், வெற்றிகரமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விஷயங்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டும்ங்கிறது ரொம்ப அஹ், முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இது வந்துட்டு அஹ்,
நல்ல விஷயம் ஒண்ணு, நல்ல முயற்சி ஒன்று. முதல் தடவையா நீங்க ட்ரை பண்ணுவீங்க. அதாவது பிரெஞ்சுடைய கல்ச்சரையும் எங்களுடைய தமிழர்களுடைய கல்ச்சரையும் வந்து ஒரு இணைச்சு செஞ்சிருக்கிறீங்க.
இணைத்து
அது நல்ல முயற்சி உண்டு.
அஹ், அதுல இந்த அபித்தம் இங்க இருக்கிற வ- வசிக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. அதுல சில இந்த தடங்கல்களும் சதித்திட்டமா என்னன்னு எனக்கு தெரியல, அதை சொல்றதுக்கு ஆதாரங்கள் என்கிட்ட இல்லை. ஆனா அது அந்த தடங்களை மீறி நாங்க இத இன்னைக்கு வெற்றிகரமா செயல்படுத்துறோங்கிற மக்களுக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துறது என்னுடைய கடமை. நீங்க இன்னும் ஞாயிற்றுக்கிழமை வரையில் இந்த இந்த விழா இருபத்தோராது.
இருபத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும்.
அதனால நீங்க எல்லாரும் இதுல கலந்துட்டு இந்த இந்த தடங்களை அகற்றுவதற்கு எங்களுக்கு தூண்டுகோலா இருக்கணும்னு கீழே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன செய்யலாம் மக்கள் உங்களுக்கு இந்த தடங்களை நீக்கிறதுக்கு ஆதரவு கொடுத்தாலே?
மக்கள் நீங்க வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாலே எங்களுடைய அது வெற்றி. அது அது அத அதுவே எங்களுடைய பெரும் வெற்றிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க உங்களுக்கு அதுவே நாங்க உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கு நீங்க வந்து கலந்துட்டீங்கனாலே எங்களுக்கு உங்களுக்கு ஆயிரம் வணக்கங்கள்.
என்னென்ன சாப்பாட்டு கடையெல்லாம் போட்டிருக்கீங்க நீங்க?
எல்லா வித பிரியாணி, சமோசா, ரோல்ஸ், அது இது எல்லாமே இருக்குது. அதை தவிர பிரெஞ்சு கலாச்சாரப்படி இந்த மேற்கு ஹாட் டாக் அது இது என்னென்னமோ இருக்கு.
கிரேப்பு.
கிரேப்புகள் இருக்கு, வேஷோ இருக்குது, எல்லா எல்லா விதமான அதான் மார்ஷே.
குளிர்காலத்துல வந்து இங்க வந்தா நல்லா சூடாக்கிட்டு போலாம் நீங்க.
நீங்க வந்தீங்கனாலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ரொம்ப அருமையா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. பாருங்க, அந்த கூட்டத்தை பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் சொல்ல வேண்டியது இல்லை, நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு போங்கிறது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். இப்படியே தொடர்ந்து எங்களுடைய தமிழர்களுக்கும் நம்மளுடைய பிரெஞ்சு மக்களுக்கும் உங்களுடைய சேவைகளை செஞ்சு கொண்டிருங்க.
நன்றி.
நன்றி அண்ணா. வணக்கம். தமிழ் கதைப்பீங்களா?
Not not Tamil.
Not Tamil. So do you speak English?
English, French.
Uh, French, okay. This is the first time you are doing this stall in uh, in La Chapelle? This is the first time you are making this stall.
Yes, it's the first time.
So what do you think about this uh, Christmas market?
It is nice, very active, lively. People liked it lot.
This is the first time they are doing this one.
That's they are organized by uh, Association uh, des Commerçants.
Okay. Do you celebrate uh, Christmas?
Hey,
Personally, do you celebrate Christmas?
yes, my kids, because they like it.
So which part of India are you from?
I'm from Punjab.
Punjab.
Yes.
Okay. Uh, so do you, do you know any anything traditional uh, uh, Punjabi Christians that celebrate uh, Christmas?
Uh, now, as everywhere in the world, they also they they do now. They even decorations are the same in Punjab as well. Yes.
So you're making crepe.
Yes, this Anju. This is Anju Enterprises. It's not me. It's Anju Enterprises, and this is a exists since nineteen eighty-eight.
Okay. This is a known brand in this.
So they have the very well-known brand in France, even in Europe.
Uh,
Wish you all very happy, happy, uh, Merry Christmas and very happy New Year. Bye-bye.
same to you. Thank you very much.
வணக்கம்.
எங்களுடைய உறவு உண்டு.
ஆமாம், நான் நான் இங்கே பாரிஸில் ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக இருக்கிறேன்.
எவ்வளவு காலமா நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்னுடைய?
ஆனால் இவரையும் எனக்கு தெரியும். நான் உங்களோட யூடியூப் எல்லாம் நிறைய பார்க்குறேன். நல்லா நல்லா மக்களுக்கு நல்ல விடயங்களை நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க. உண்மையில நிறைய விஷயங்கள் அதில் உண்மையிலே நான் கூட போயில்லை அந்த இடத்துங்களா, நீங்கள் போயிருக்கீங்க.
நன்றி நன்றி. நீங்களும் போகணும். எங்களுடைய தமிழ் மக்கள் போறதுக்காக வேண்டி தான் அந்த இடங்கள் எல்லாம் எடுத்து காட்டுறேன்.
ஆனால் சந்தோஷமாக இருக்கு. ஆனால் உங்களோட வீடியோ நான் தொடர்ந்து பார்க்குறேன்.
நன்றி அண்ணா. நன்றி மகிழ்ச்சி.
Subscribe பண்ணுங்க அண்ணாவை. பரிசீலிக்கிறா எங்கே இருக்கிறார்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் மற்ற அண்ணாட பேர் என்ன?
என் பேர் ரிசான். நான் வந்து கல்முனை சாயந்தரம் ஈஸ்டர்ன் ப்ரோவின்ஸ்.
இதுதான் கல்முனை. ஓகே ஓகே, நல்ல இடம். நான் போனேன் போன முறை மட்டக்களப்பு போன முறை போனேன்.
போ போனீங்களா மட்டக்களப்பு?
பட் அந்த எல்லா இடங்களும் போக கிடைக்கல, டைம் படு.
மட்டக்களப்பு ஆமாம், கட்டாயம் போவோம், கட்டாயம் போவோம் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக. மற்றது என்னொன்று கேட்க போகிறேன், இது முதல் தடவை செய்யணும் இந்த நத்தா சந்தை.
ஓகே, இதான் ஃபஸ்ட் டைம் நானும் பார்க்குறேன். நான் சும்மா வந்து நான் தான் இங்கே
ஆ ஃபர்ஸ்ட் டைம். ம் ஊரில் இப்படி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா நத்தா சந்தையில் போட்டு அங்கே?
நான் வந்து எடியூகேட்டட். நான் படித்து அங்கே ஆஃபீஸில் வேலை செஞ்சேன் நாட்டில்.
ஆ ஓகே
பிறகு நான் யூஎனில் வேலை செஞ்சேன், நிறைய வேலை செஞ்சேன். அப்போ pass out university south eastern. அதுக்கு பிறகு நோர்வே போயிட்டு அப்புறம் இந்தியாவில் வந்துட்டேன்.
ஓகே. இப்போ ஃப்ரான்ஸ்லாம் இருக்கிறீங்க.
ஃப்ரான்ஸில் இப்போ இருக்கிறேன் வெக்கேஷன்.
ஓகே, என்ன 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 உங்களோட கருத்து இந்த மா மார்க்கெட்டு?
எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஆனால் நிறைய இடங்கள்ல நான் பார்க்குறேன் நார்மல் அது அது வெள்ளை வெள் வெள்ளத்தோள்கள் செய் வெள்ளத்தோள்கள் செய்கிறது.
ம் ஃப்ரான்ஸில் வந்து நிறைய ஃப்ரெஞ்சுக்காரங்க செய்யணுமா?
ஆனால் சந்தோஷமாக இருக்கு உங்களை மீட் பண்ணதே எல்லாத்தையும் விட சந்தோஷமாக இருக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி உங்களை மீட் பண்ணுறதில்ல. நன்றி அண்ணா,
லைக் பண்ணுங்க அண்ணாவை, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.
மிக்க நன்றி அண்ணா.
முதல் தடையாக தடவையாக த தொடங்கி இருக்கணும். இந்த வருஷம் தொடங்கி இருக்கணும். அது பாராட்டக்கூடிய விஷயம். சரி, இது அடுத்த அடுத்த முறையும் தொடர்ந்து செய்ய செய்ய எல்லா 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 இதுவும் கிடக்கு.
ஆ.
பரதநாட்டியங்கள், டான்ஸுகள், பஞ்சாபி டான்ஸுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு.